G News.
உதவிகளை ஏற்பாடு செய்து தன்னுடைய சொந்த பெருமுயற்சியால் இந்த நிகழ்ச்சியை வடிவமைத்திருக்கின்ற அன்பிற்கினிய இந்த பகுதி கழகத்துடைய செயலாளர், முன்னாள் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் முரளி அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்று நிகழ்ச்சிக்கு சிறப்பு தேடி தந்து கொண்டிருக்கின்ற மற்றொரு பகுதி கழகத்துடைய செயலாளர் அருமை அண்ணன் ராஜசேகர் அவர்களே, இந்த மாவட்டத்துடைய துணை செயலாளர் அருமை அண்ணன் தேவன் அவர்களே,
அவர் நிறைய என்னை பற்றி சொன்னார். நான் இப்போ அவர் பக்கத்திலேயே இல்லை, அவர் எங்கேயோ உயரத்தில் இருக்கார். நாங்கள் அந்த மாதிரியான சூழ்நிலையில் இருக்கோம். அதை நான் அப்புறம் சொல்கிறேன். அன்பிற்குரிய தங்கை நம்முடைய மேயர் பிரியாராஜன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற ராஜசேகர் அவர்களே, நரேந்திரன் அவர்களே, விஜயகுமார் அவர்களே, ஸ்ரீராமுலு அவர்களே, அன்பிற்குரிய நண்பர் தேவன் அவர்களே, ஷேக் அப்துல்லா அவர்களே, கலைச்செல்வி அவர்களே, சம்பத்குமார் அவர்களே, விஜயகுமார் அவர்களே, வினோபவன் அவர்களே, பிரதீப் குமார் அவர்களே, வடசென்னை ஆரம்பத்திலிருந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அதை கொண்டு வந்து மேலே நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் தனி திட்டம் தேவை என்பதை முதல்வர்களிடத்திலே சொல்லி அதை அவர்கள் உணர்ந்து கொண்டு இன்றைக்கு இந்த திட்டத்தை அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். பல்வேறு திட்டங்கள் இங்கே செயல்படுத்தப்படுகிறது. அதை பார்த்து பார்த்து தான் தளபதியிடத்திலே நாங்கள் பேசுகிற பொழுது கூட இதையெல்லாம் சொல்லி சொல்லி நாங்கள் பேசுகிறோம். நான் சும்மா சொல்லலை. வடசென்னையில் இந்த திட்டம் கொடுத்திருக்கிறீர்கள், ஈரோட்டிற்கு ஒன்றை கொடுங்கள் என்று நாங்கள் போய் கேட்டிருக்கிறோம். இப்போ ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி ஈரோட்டில் ஒரு திண்டல் முருகன் கோயில் என்ற ஒரு சிறப்பு பெற்ற கோயில் இருக்கிறது. அந்த கோயில் சிறப்பாக இருக்கிறது. எல்லோரும் நிறைய பேர், ஆயிரக்கணக்கான பேர் வந்து வழிபட்டு செல்லுகிறார்கள். அது ஒரு உயரமான முருகர் சிலை வைப்பதாக, வேறொரு இடத்திலே வைப்பதாக ஒரு செய்தியாக எனக்கு கிடைத்தது.
என்னுடைய மாநில நிர்வாகி அருமை அண்ணன் ஷேக் அவர்களே, இந்த பகுதியினுடைய பொறுப்பாளர் அன்பிற்கினிய நரே, இந்த மண்டல குழுவுடைய தலைவர், 2 சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு நிகராக பொறுப்பை வைத்திருக்கின்ற அன்பிற்கினிய ஸ்ரீராமன் அவர்களே, இந்த பகுதிக்கு உட்பட்ட மாவட்ட அளவிலே இருக்கின்ற மாவட்ட அணிகளுடைய அமைப்பாளர்கள் தம்பி விஜயகுமார் அவர்களே, தம்பி சம்பத் அவர்களே, தம்பி பிரதீப் அவர்களே, தம்பி விநாயகம் அவர்களே, மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் அன்பிற்கினிய
சார் அப்படியே இருக்க சொல்லுங்க அஞ்சு பேர்.
முத்தமறிஞர் டாக்டர் கலைஞர், அன்பு தலைவர் தளபதி, மக்களின் முதல்வர் அண்ணன் தளபதி, மக்களுக்கான முதல்வர் அண்ணன் தளபதி, மக்களை காக்கும் முதல்வர் அண்ணன் தளபதி, முத்தமறிஞர் டாக்டர் கலைஞர், அன்பு தலைவர் தளபதி, மக்களை காக்கும் முதல்வர் அண்ணன் தளபதி, மக்களுக்கான முதல்வர் அண்ணன் தளபதி. அண்ணா அப்படியே அவங்க அஞ்சு பேர் வர சொல்லுங்க.
அங்கே அப்படியே உள்ளே அனுப்புவாங்களே, கொஞ்சம் இப்படி அனுப்பு, மேடைக்கு அனுப்புவது டேபிள் அவங்க நவுத்தி விடு.
மக்களுக்கான முதல்வர் அண்ணன் தளபதி, மக்களை காக்கும் முதல்வர் அண்ணன் தளபதி, மக்களின் பாதுகாவலர் அண்ணன் தளபதி.
அங்கேயே இருக்கையிலேயே இருங்க. இந்த கவர் கொண்டு வந்து கொடுத்தோன்னே அடையாள அட்டையை கொடுத்த பிறகு அப்படியே கலைஞ்சி போகலாம். இது முழுக்க முழுக்க தலைவரோட தளபதியோட பிறந்த நாளுக்காக வழங்கப்பட்டது. இதில் யாரோடைய பங்கு
என்பதுதான் எனக்கு இருக்கிற வருத்தம். எனவே இந்த நிகழ்ச்சியை வந்து பார்த்த பின்னாலே அவர் பாபு சொன்னார், எப்படியெல்லாம் இருந்தது, நாங்கள் எப்படியெல்லாம் பணி செய்கிறேன் என்பதையெல்லாம் சொன்னார். பட் அதெல்லாம் சம்பந்தமே கிடையாது. எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் தலைவர் அவர்களே கூட சேகர்பாபு நடத்துகிற நிகழ்ச்சியை போய் பார்த்துவிட்டு அதை போல செய்யுங்கள் என்று சொல்லுகிற அளவிற்கு தான் நிலைமை இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நாங்கள் நினச்சிக்கிட்டு தான் இருந்தோம், நம்ம தான் பிரமாதமாக நடத்திக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்ட்டு. வட சென்னைக்குள்ளே வந்து பார்த்த பின்னாலே தான் இல்லை, நாம் இன்னும் கீழே எங்கேயே இருக்கிறோம், அந்த இடத்தை எட்டி பிடிப்பதற்கு இன்னும் நிறைய வேலை செய்ய வேண்டியிருக்கிறது என்பதை எங்களால் புரிந்து கொள்ள முடிந்தது. 24 மணி நேரமும் இந்த வேலையை பார்த்து கொண்டு இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக இங்கே இருப்பவர்களுக்கு இருக்கிறது.